வணக்கம். 2024 நவம்பர் 29 செவ்வாய்க்கிழமை மதிய வானிலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. தற்போது மதிய வேளையில் வானிலையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் குறித்தும் அடுத்து ஏற்படுத்த போகக்கூடிய அதி கனமழை குறித்தும் தற்போதைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற வாய்ப்பில்லை என்று சொல்லப்பட்ட நிலையில் தற்போது மெல்ல தீவிரமடைந்து வருகிறது. அது இன்று மாலைக்குள் புயலாக மாறவும் வாய்ப்பு காணப்படுகிறது. அதை பற்றிய எனது தனிப்பட்ட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தற்போதைய வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் நிலவியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தீவிரமடைந்து வருகிறது. இது மேலும் புயலாக மாறவும் வாய்ப்பு காணப்படுகிறது. இது புயலாக மாற வேண்டுமானால் காற்றின் வேகம் வந்து பார்த்திங்கன்னா மணிக்கு 64.8 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீச வேண்டும். அதாவது 35 நாட் வேகத்தில் வந்து பார்த்திங்கன்னா காற்று வீச வேண்டும். தற்பொழுது இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது 30 நாட்களை நெருங்கியுள்ளது. இது மேலும் தீவிரமடைவதற்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 35 நாட்கள் வந்து பார்த்தாக்கா வேணும், நாட்ஸ் வேணும். இப்போ நமக்கு 30 நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா காற்றழுத்தமானது வந்து பார்த்தாக்கா இருக்குது. இன்னும் 5 நாட் தான். இது மாலைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் 40 முதல் 45 நாட் வேகத்தை, அதாவது மணிக்கு 83 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் ஒரு புயலாக மாறவும் வாய்ப்பு காணப்படுகிறது. தற்போது வரை இந்த நிகழ்வில் காற்று என்பது ஒரு பெரிய விஷயமாக இல்லை. அடர்ந்த மேகக்கூட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா உருவாகியிருக்கு. நீங்கள் இந்த மேப்பில் பார்க்கலாம் எந்த அளவுக்கு அடர்ந்த மேகக்கூட்டங்கள் வந்து பார்த்தாக்கா உருவாகியிருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்று மாலை முதல் மழையின் தீவிரம் வந்து பார்த்தாக்கா அதிகரிக்க இருக்குது. ஸோ இன்றைக்கி மதியமே வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான கடலோர மாவட்டங்களில் மழை தொடங்கிடும். ஏன்னா அது தற்பொழுது 7 கிலோமீட்டர் வேகத்தில், மணிக்கு 7 கிலோமீட்டர் வேகத்தில் நிகழ்வானது நகர்ந்து வருகிறது, வடமேற்கு நோக்கி நகர்ந்து வருகிறது. அதனால் குறிப்பாக காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், விழுப்புரம், புதுச்சேரி வரை இன்றும் நாளையும் வந்து பார்த்திங்கன்னா மிக கனமழை முதல் அதீத கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. குறிப்பாக காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூரில் இன்று இரவு அதீத கனமழைக்கு வந்து பார்த்தாக்கா வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரே இரவில் 40 சென்டிமீட்டர் வரை கூட வந்து பார்த்திங்கன்னா அதீத கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலான இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தாழ்வான பகுதிகளில் கண்டிப்பாக தண்ணீர் தேங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சென்னை மக்கள் கண்டிப்பாக முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டியது மிக அவசியம். ஏன்னாக்கா அடர்ந்த மேகங்கள் வந்து பார்த்திங்கன்னா சென்னையை நோக்கி படையெடுத்து வந்து கொண்டு இருக்கிறது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானதும் வட தமிழகத்தை நோக்கியே பயணிக்கிறது. நேற்று நள்ளிரவில் கூட 20 முதல் 40 மில்லிமீட்டர் வரை 1 முதல் 2 மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் மழை பெஞ்சிருக்குங்க நிறைய இடத்துல. இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா வட தமிழகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வெகு தூரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிகழ்வு இருக்குது. இன்று மாலை இரவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழக கடல் பகுதிக்கு வந்து பார்த்திங்கன்னா வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ தற்பொழுது வட தமிழகத்தில் பெரும்பாலான இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சென்னை, இந்த திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு தவிர வந்து பார்த்திங்கன்னா இங்கே விழுப்புரம், புதுச்சேரியிலாம் வந்து பார்த்திங்கன்னா வெயில் எட்டி பார்க்குது. எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா என்ன நினச்சிக்கின்னு இருக்காங்க, மழை விலகிடுத்துன்னு சொல்லிட்டு நினச்சிக்கின்னு இருக்காங்க வெயில் வந்துடவே. ஸோ அந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா மெல்ல நகர்ந்து வந்துங்கன்னு இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்று மதியம் 2 மணிக்குள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதிகளில் மழை வந்து பார்த்திங்கன்னா தொடங்கிவிடும். அதனால் கண்டிப்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வேணும். இன்று ஒரு இரவுங்க, இந்த மாலையிலேருந்து நாளை புயல் கரை கடக்கும் வரை வந்து பார்த்திங்கன்னா அதீத கனமழை, அதாவது காற்றுடன் ஒரு 65 கிலோமீட்டர் வேக காற்றுடன் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. குறிப்பாக 40 சென்டிமீட்டர் வரை கூட வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யலாம் 24 மணி நேரத்தில். தற்போது இந்த வீடியோ பதிவு பண்ணக்கூடிய நேரம் 11 மணி. 11 மணி நிலவரப்படி திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிய தொடங்கியிருக்குங்க. நீங்கள் மேப்லேயே பார்க்கலாம். சென்னையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிஞ்சிங்கன்னு இருக்குது. 10 மணிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு ஏற்பட்டிருக்கு. அடர்ந்த மேகக்கூட்டங்கள் சென்னையை நோக்கி வந்து பார்த்தாக்க வந்து கொண்டு இருக்கிறது. அது இன்னும் சற்று நேரத்தில் புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் கடலூர் ஆகிய பகுதிகளுக்கும் இந்த மேகக்கூட்டங்கள் இன்று மாலைக்குள் 3 மணிக்குள் வந்து வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த மழை படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை, நாகப்பட்டினம் மாவட்டம் வரை இன்று மாலைக்குள் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிய தொடங்கிவிடும். உள் மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்று இரவு மழை பரவல் வந்து பார்த்தாக்க ஏற்படும். குறிப்பாக இன்று இரவு முழுவதும் சென்னை முதல் கடலூர், மயிலாடுதுறை வரை தொடர் அதீத கனமழை பொழியத்துக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வட மாவட்டங்களில் அதீத கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. கடலோர மாவட்டங்கள் விழுப்புரம், புதுச்சேரி, செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூரில். சரிங்க, தற்பொழுது வங்கக்கடலில் நிகழ்வு எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாகப்பட்டினத்திற்கு வடகிழக்கே, காலையில் வந்து பார்த்தா நேர்கிழக்கே இருந்தது. தற்பொழுது வடகிழக்கே சுமார் 260 கிலோமீட்டர் தொலைவிலும், இது 11 மணி நிலவரப்படி. புதுச்சேரிக்கு தென்கிழக்கே சுமார் 280 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் 320 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. வங்கக்கடலில் மையம் கொண்டுள்ள இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது புயலாக வலுப்பெற வாய்ப்பு தற்பொழுது காணப்படுகிறது. காலைய பதிவில் வந்து பார்த்திங்கன்னா இது புயலாக வலுப்பெறாது சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லியிருந்தோம். இந்திய வானிலை மையமும் இரவே வந்து பார்த்திங்கன்னா இது புயலாக வலுப்பெற வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அது மேகக்கூட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா அடர்த்தியான மேகக்கூட்டங்களை உருவாக்குகிறது மற்றும் அதனுடைய காற்றின் வேகமும் அதிகரித்து காணப்படுகிறது.
வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது வடமேற்கு நோக்கி மணிக்கு 7 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நகர்ந்து வருகிறது. இன்று மாலை இது புயலாக மாறவும் வாய்ப்பு உள்ளது. தொடர்ந்து இது வடமேற்கு நோக்கி நகர்ந்து நவம்பர் 30 நாளை அதிகாலை செயலிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நாளை காலை கடலூர், புதுச்சேரி, மகாபலிபுரத்திற்கு இடையே கரையை கடக்க நிறைய வாய்ப்புகள் உள்ளது. காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் கரையை கடக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த நிகழ்வு கரை கடக்கும்போது பலத்த காற்று வீசக்கூடும். மணிக்கு 65 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். அதனால் வட மாவட்டங்களில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார்கள். வட மாவட்டங்களுக்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தேவைப்படுகிறது. காற்று வீசும்போது மரங்கள் உடைந்து விழலாம். உணவு, மருந்து பொருட்கள் போன்ற அத்தியாவசியமான அடிப்படை தேவைகளை போதுமான அளவு இருப்பு வைத்துக் கொள்ள வேண்டும். மொபைல் ஃபோன்களை முழுமையாக சார்ஜ் செய்து வைத்துக் கொள்ளவும். மின்சாரம் தடைபட வாய்ப்புகள் உள்ளது. தங்கள் வாகனங்களை வெள்ள நீர் சூழாமல் பாதுகாப்பாக மேடான பகுதிகளில் நிறுத்தவும் போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். 24 மணி நேர தொடர் கனமழை பொழிவு இன்று வட கடலோர மாவட்டங்களில் இன்று மாலை முதல் இருக்கப் போகிறது. நாளை 30ஆம் தேதி நவம்பர் 30 மதியம் வரை இந்த கனமழை பொழிவு, மிக அதிக கனமழை பொழிவு வந்து பார்த்திங்கன்னா வட தமிழகத்தில் நீடிக்கும். பிறகு இது கரையை கடந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம், நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இது தமிழக நிலப்பகுதியை வந்து பார்த்திங்கன்னா கடந்து டிசம்பர் 1, 2 ஆகிய தேதிகளில் இது அரபிக்கடலுக்கு போகும். இது போகும்போது உள் மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதி கனமழையை கொடுத்து கொண்டே தான் வந்து பார்த்தாக்கா போகும். டிசம்பர் 3 வரை வந்து பார்த்திங்கன்னா இந்த நிகழ்வால் வந்து பார்த்தாக்கா மழை பொழிய இருக்கிறது. இது அரபிக்கடலுக்கு போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல் எஃபெக்டால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிழக்கு காற்றை தமிழகத்தின் வழியாக ஈர்த்து கடலோர மாவட்டங்கள் முதல் கொண்டு விட்டு விட்டு மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா ஏற்படுத்தும் டிசம்பர் 2ஆம் தேதி 3ஆம் தேதி வரை. மறுபடியும் சொல்கிறேங்க, இன்று தீவிரமான மழை வந்து பார்த்தாக்கா தொடங்க இருக்குது. மாலையிலிருந்து குறிப்பாக அதிக கனமழைக்கு வாய்ப்புள்ள மாவட்டங்களாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மற்றும் புதுச்சேரி ஆகிய பகுதிகளில் இன்று மிக கனமழை முதல் அதீத கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கள்ளக்குறிச்சியும் சேர்த்து. மேலும் வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது இன்று இரவு, மாலை இரவு. மேலும் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் கனமழை பொழியத்துக்கு வாய்ப்பு இருக்குது மாலை இரவில். நாளை 30ஆம் தேதி பெரும்பாலான மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழை இருக்கும். மழை நிலவரங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம மாலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வானிலை அறிக்கை போடுவோம். அதில் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லிடலாம் மாலை கரெக்டாக எந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நாளை காலைல புயல் கரையை கடக்க போகுது, இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரையை கடக்க போகுதுன்னு சொல்லிடலாம். அதனால் தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை தொடர்ந்து நீடித்தமைக்கு மிக்க நன்றி.